டன் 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 டரடரடன் டன் டன். முக்கிய குற்றவாளிகள் கைது.
படிங்க, இது அதிகார திம்பு தானே, சர்வாதிகாரம் தானே, எடுத்து படிங்க, உள்ள போயிருவீங்கல்ல, முட்டிக்கு முட்டி தட்டுவாங்கன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் இந்த பேச்சு பேசணும்?
ரஜினி முருகன் படத்துல ஏழரை மூக்கன்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் இந்த வேலையை தான் பண்ணும். இப்ப இவங்க இந்த வேலையை தான் பாக்குறாங்க. வருண்குமாரை நோக்க வச்சுக்கிட்டு டேய் இவன் எங்கெல்லாம் போறான்னு ஆள் போடுறான்.
நம்ம நடத்துறது கட்சியான்னு முதல்ல naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman உட்கார்ந்து யோசிக்கணும்.
அது தெரியல.
டன் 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 டரடரடன் டன் டன் டரடரடன் டன் டன் டரடரடன் டன் டன்.
தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியான நாம் தமிழர் கட்சியிலிருந்து
முக்கிய குற்றவாளிகள் கைது.
பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த துரைமுருகன் என்கிற நபர் முன்னாள் முதல்வர் கலைஞர் குறித்து மிக அவதூறான ஒரு பாடலை ஒன்று பாடுகிறார்.
ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில
இழிவுபடுத்தும் வகையில பாடுறாரு. அதன் அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கிற்காக அவர் கைது செய்யப்பட்டு அவர் மீது நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அதே பாடலை நான் திரும்பி பாடி காட்டுவேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு அந்த கைது செய்த அதிகாரியின் மீது அவருக்கு ஒரு சாதிய முத்திரையை குத்தி அந்த சாதியால் தான் அவர் வந்து இதை பண்றாரு அதை பண்றாரு, சாதிய காழ்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற தொனியில அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அது கருத்தல்ல, அது வன்மம்.
எங்கெல்லாம் வந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரியினுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வாழுகிறார்களோ அங்க அவங்க கூட யார் யாரெல்லாம் சேம் மற்ற கம்யூனிட்டிஸ் இருக்கிறாங்களோ அந்த கம்யூனிட்டிஸ் எல்லாம் நேம் பண்ணி இவருக்கு எதிரானவர், இவருக்கு எதிரானவர், இவருக்கு எதிரானவர், இவருக்கு எதிரானவர் அப்படின்னு மொத்தமா சொல்றதன் மூலமா நீங்க யாரை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாதி ரீதியாக கை காட்டும் வேலை அது.
அதை செஞ்சாரு. அதன் அடிப்படையில் அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. அதற்கு விளக்கமளிக்கும் விதமாக சாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த காவல்துறை அதிகாரி சாதிகள் இல்லை அடி பாப்பா வேறு தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படிங்கிற அந்த கட்டுரையை ஒன்று, அந்த கவிதையை போடுறாரு. அதுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சில ஐடிக்களில் இருந்து மிக ஆபாசமாக அருவருக்க தகுந்த வார்த்தைகள்ல கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டே இருந்தாங்க. இதுல ஒண்ணு மட்டும் நான் படிக்கிறேன், அது எவ்வளவு குரூரமானது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கு பிறகு நான் அந்த நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சாரே, நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும் முன்னரே தயவு செய்து இறந்து விடுங்கள். எங்கள் அண்ணா சொன்னாலும் கேட்க மாட்டோம். நீங்கள் தவறினாலும் அதன் பலனை சந்ததிகள் அனுபவிக்கும், உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அப்படின்னு போட்டு ஒரு எமோஜி.
இது யாராவது நான் நினைக்கிறேன், இது வந்து 1930-40 ஏதோ ஒரு ஜெர்மனிய நாஜி ஒரு யூதருக்கு எதிராக எழுதுனதுன்னு நினைக்கிறேன்.
இது அது எல்லா காலங்கள் தான் மாறி இருக்கிறதே தவிர அந்த நாசி மென்டாலிட்டி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு போகவே இல்லை என்பதை உதாரணத்திற்காக காட்டுவது. இது வந்து வாசிக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படிங்கிறதுனால வாசிக்கிறேன். இது இல்லாம மிக மோசமான அவருடைய குடும்பம் குறித்து, மனைவி குறித்து, அம்மா குறித்து, பெண்கள் குறித்து, அவரோடு உடன் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் குறித்துன்னு அருவருக்கத்தகுந்த ஆபாசமான மொழிகள்ல பதிவுகளை தொடர்ச்சியா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அதை பொறுக்க முடியாம அது எல்லாத்தையும் பதிவுகளாக எடுத்து வருண்குமார் அவர்களே நேரடியாக கம்ப்ளைண்ட்டும் ஃபைல் பண்ணுகிறார். ஏன் அவர் ஃபைல் பண்ண வேண்டிய இடம் வருது அப்படின்னா, உண்மையிலேயே சட்டத்துல அதுக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது.
சட்டம்
ஒரு காவல்துறை அதிகாரின்னு இல்லை, ஒரு அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. பணி செய்ய விடாமல் தடுத்தல் அப்படின்னா நேரடியாக அவரை போய் கையை பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு, நான் டியூட்டிக்கு போய்கிட்டு இருக்கேன், சிக்னல்ல நிற்கிறேன், நான் வந்து லெஃப்ட், நான் வந்து ரெட்டு காட்டினா தான் வண்டி நகலும், நான் என்னை காட்ட விடாம என் கையை பிடிச்சிக்கிட்டாரு அப்படி சொல்றது இல்லை. பணி செய்ய விடாமல் தடுத்தல்ங்கிறது. ஊசி போட போனேன், அரசு மருத்துவர் ஊசி போட பேஷண்ட் கிட்ட போனாரு, கையை பிடிச்சிக்கிட்டேன், அவர் ஊசி போட முடியாம இருந்ததுனால அந்த உயிர் போயிருச்சு, அதனால மட்டும்தான் அப்ப மட்டும்தான் பணி செய்ய விடாமல் தடுத்தல்னு வரும். அப்படி கிடையாது. ஒரு உளவியலாகவும் அவருக்கு அவர் சம்பந்தப்பட்டு நேரடியாகவும் இணையத்தின் மூலமாகவும் ஏதோ ஒரு வகையில் அவர் செய்ய வேண்டிய பணிக்கு இடையூறு செய்யும் விதமாக ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா சட்டப்படி அது குற்றம்.
பல இடங்கள்ல காவல்துறை அதை தப்பா பயன்படுத்துதுன்றது விமர்சனம் உண்டு, அது மாற்று கருத்தே இல்லை.
ஆமா
ஆனால் இந்த இடத்துல நடந்திருக்கிறது என்ன அப்படின்றதுதான் முக்கியம்.
ஆமா, எல்லா சட்டங்கள்லயுமே ஓட்டைகள் இருக்கும்.
ஆமா,
அதனால ஓட்டை இருக்குங்கிறதுக்காக அந்த சட்டத்தை எடுக்க முடியாது. அப்ப இதன் அடிப்படையில் இவர்கிட்ட இவர் வைக்கக்கூடிய வாதம்ங்கிறது, நான் ஒரு பொறுப்பு மிகுந்த ஒரு காவல்துறை அதிகாரி, எனக்கு கீழே பல்வேறு சமூகங்கள் இருக்கக்கூடிய மக்கள் வேலை பார்க்கறாங்க. இப்ப என்னைய நீங்க இந்த சாதியின் அடிப்படையில் நான் வேலை பார்க்கிறேன்னு சொல்லுவதன் மூலமா ஏனைய சாதிகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய வேலைகளை நீங்க செய்ய விடாம தடுக்கிறீங்க. எனக்கு ஒரு முத்திரை குத்துவதன் மூலமாக நான் என்ன விஷயத்தை எப்படி அட்ரஸ் பண்ணணுங்கிற ஒரு மேலும் ஒரு எச்சரிக்கை உணர்வை நீங்க எனக்கு கொடுக்குறீங்க. இது எல்லாமே என்னுடைய வேலையை செய்வதற்கு தடுக்கிறது அப்படிங்கிற ஒண்ணு. அதோடு சேர்த்து இவருடைய குடும்பங்களை எல்லாம் தகாத வார்த்தையில் பேசுவதும், நீங்களே செத்து போயிருங்க, இல்லைன்னா நான் உங்க சந்ததியை அனுபவிக்கும் அப்படின்னு சொல்றது கொலை மிரட்டல். அப்ப நீ கொலை மிரட்டலும் விடுகிறீர்கள் அப்படிங்கறது எல்லாத்தையும் அதுல லிஸ்ட் பண்றாங்க. இது எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எதன் அடிப்படையில் இதெல்லாம் பேசு பொருளாகிறது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman பேசுனதன் அடிப்படையில் இருந்து தான் இது பேசு பொருளாக மாறுகிறது. இப்போ துரைமுருகனும் இதை வழிமொழிந்து பேசுகிறார். இது எல்லாமே நடக்குது அப்படின்ன உடனே தான் இவர் அந்த எஃப்ஐஆர்ல சீமான, சாட்டை துரைமுருகனை, இடும்பவனம் கார்த்தியை, மேலும் இருக்கக்கூடிய இந்த 19 ட்விட்டர் ஐடிக்கள் எல்லாத்தையும் குறிப்பிட்டு எஃப்ஐஆர்ல ஃபைல் பண்றாரு.
மொத்தம் 22 பேர்.
22 பேர். அதுல மொதல் 3 பேர் இவங்க இருக்கிறாங்க. மீதி எல்லாரையும் ஐடியோட மென்ஷன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இருவர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கைதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இது வந்து அதிகார திமிர், ஆணவம், சர்வாதிகாரம் அது இதுன்னு ட்வீட் போட்டுட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு, நீங்க அப்படி போடுறீங்க. இடும்பவனம் கார்த்தி போட்டாரு, சாட்டை துரைமுருகன் போட்டாரு, நீங்க போட்டீங்கல்ல. கொஞ்ச நேரத்துல உங்களுடைய ஊடக பிரிவில் இருந்து ஒரு செய்தி வந்தது. ஆபாசமாகவோ தனிநபர் தாக்குதலாகவோ ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையோ தனிநபர்கள் மீது தாக்குவது, வசை சொற்களில் பதிவிடுவது என்பதை நாம் தமிழர் கட்சியினர் தவிர்த்து கொள்ள வேண்டும்னு ஒரு பதிவு போட்டீங்க. ஏன் போட்டீங்க? அப்ப இது எல்லாமே ஆபாசமானது, அருவருக்க தகுந்தது, கொச்சையானதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா? அதுக்கு தானே காவல்துறை இருக்கு, அதுக்கு தானே ஒரு கவர்மெண்ட் இருக்கு. எனி கவர்மெண்ட் இப்படி நீங்க ஒண்ணு பேசுனீங்கன்னா அது தேவையில்லாத சமூக பதட்டத்தை உருவாக்கும்னா நடவடிக்கை எடுக்கத்தான் செய்வாங்க. அதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. சரி ரைட்டு, இப்போ NTK ஐடி விங்கே இதை சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது NTK IT wing குரூப்புக்குள்ளேயே ரொம்ப ஆபாசமான மொழிகள்ல தான் பேசுறாங்க அப்படிங்கிறது மேலும் வருத்தத்துக்குரியதா மாறுது. இதுல எதுக்கு இப்ப போட்டது வந்து சும்மா இருக்கக்கூடிய அனானிமிட்டி மெயின்டைன் பண்ணக்கூடிய சில ஐடிக்கள் தான், அவங்க நாம் தமிழர் ஆதரவாளர்கள் தானே சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் உள்ள புகழக்கூடாது. நாம் தமிழர் தானே கிளைம் பண்றீங்க, உங்க நம்ம தம்பிகள் பழி வாங்குறாங்க அப்படிங்கிறது தானே நீங்க சொல்லி வர்றீங்க. அப்போ உங்க தம்பிகளுக்கு பொறுப்பை சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி பேசுறாங்க? மேடையில் ஏறி நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சொல்றாரு, அந்த ரெண்டு வார்த்தைகளை போட்டு அப்படி தாண்டா நான் பேசுவேன் அப்படிங்கிறது. கட்சிக்காரங்க யாராவது ஃபோன் பண்ணா போனை வைடா இவனே அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த மகனே எந்த மகனேன்னு பேசிக்கிறது. பெரும் விடுதலை புலிகளின் தலைவராக அறியப்படக்கூடிய பொட்டம்மாள் குறித்து அவரை ஆபாசமா பேசுறது, கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களையே பிசுறுங்கிறது, வேறு வெளிநாட்டு பெண்கள் இருந்தாங்கன்னா ஃபிகருங்கிறது, இந்த மாதிரி கொச்சையான மொழிகள். இன்னும் சொல்லி போனா இவர் சாட்டை துரைமுருகன் பெண்கள் குறித்து ஆபாசமான பெண் உறுப்பு குறித்து நீ இதை பண்ணி வை, நான் வந்து இது பண்றேன்டா அது பண்றேன்டான்னு பேசுறதுன்னு ஒரு கொச்சையா ஆபாச அர்ச்சனைகளை மட்டுமே தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு கும்பலாகத்தான் இது அடையாளப்படுதுன்னு போது இதை கேட்டு வழிநடத்தணும்னு நினைக்கக்கூடிய சிறு இளைஞர்கள், உங்களை நம்பி இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவான், ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே உங்களோட குரூப்பை ஓப்பன் பண்ணான்னா நம்ம அண்ணனே இப்படிதான் பேசியிருக்கிறாரு, நாமளும் இப்படி பேசலாம் அப்படின்னு வீட்டுல இருக்க அம்மாட்ட பேசுவான்.
அவன் போய் வாத்தியார்ட்ட போய் இதே பேசுவான், அப்பாவை பார்த்து இதே வார்த்தை பேசுவான்.
இப்போ எங்க எந்த எக்ஷனுக்கு வந்துட்டான் முகம் தெரியாம தான் நம்ம ட்விட்டர்ல இருக்கிறோம். நம்ம போலீஸையே பேசலாம், நம்ம கவர்மெண்ட்டையே பேசலாம், சிஎம் பேசலாம், ஏடிஎம்கே தலைவர்களை பேசலாம், பிஜேபி தலைவர்களை பேசலாம்னு கொச்சையான வார்த்தைகள்ல பேசுறது. கொச்சையான வார்த்தைங்கிறது பொலிட்டிக்கலா நீங்க ஏதாவது ஒரு ஆர்கியூ பண்றீங்க, விமர்சிக்கிறீங்கன்னா கூட பரவாயில்ல. கெட்ட வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தா இது வந்து அதிகாரத்திலிருந்து எடுத்தது, சர்வாதிகாரத்தின் உச்சம் அப்படின்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எதுக்கு திமுக தூக்கி உள்ள வச்சாங்க? ஜெயலலிதா ஆட்சியில கூட அவர் அத்தனை நாள் ஜெயில இல்ல, அவர் ஸ்டாலின் ஆட்சியில தான் இத்தனை நாள் நான் ஜெயில இருந்தேன்னு வெளியில வந்தே சொன்னாரு. திமுக காரர் அவர். அவர் பேசும்போது அவரை கைது செய்யணும்னு நீங்க தானே சொன்னீங்க, அவரை கைது பண்ணாங்கல்ல. இப்போ உங்களை கைது செய்வது சர்வாதிகாரம், அடக்குமுறை, அதிகார திமிர் அப்படின்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பண்ணியதும் தவறு தான், அதிகார திமிர் தான், சர்வாதிகாரத்தின் உச்சம் தான் பேசுவீங்களா? அவருக்கு நான் மட்டும் தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம் அப்படின்னு நீங்க பேசுவீங்கன்னா இது அபத்தத்தில் உச்சம். இந்த நிலைப்பாடு தான் இவர்களுக்கு பெரிய ப்ரெஷரை கொடுத்திருக்கு.
அரசியல் உரையாடல் நடத்த தெரியல அப்படின்னா அமைதியா இருக்கலாம், இல்லைன்னா வாழ்த்து தெரிவிச்சுட்டு போங்க. உங்க தம்பி இருக்கிறாரு, மாசமான வாழ்த்து போட்டோமா, வேலையை பார்த்தோமா, நடிச்சு முடிச்சுட்டு சம்பளம் அப்படி இருந்துட்டு போயிருங்க. இசுசு காரு முடிச்சுட்டு இப்ப டொயோட்டா வாங்கியிருக்கீங்க, வீடு நல்ல பெரிய வீடா எடுத்திருக்கீங்க, நிம்மதியா போய் ஸ்விம்மிங் பூல்ல நீச்சலை போட்டு ஜாலியா வந்து ஆஸ்திரேலியா கிளியை கொஞ்சி கொண்டு கோல்டன் ரெட்ரீவரை கொஞ்சி கொண்டு ஜாலியா வீட்டுல இருக்கலாம். அரசியல் நடத்த தெரிஞ்சது மட்டும் போதும், வெளியே வந்தா போதும். பட்ஜெட்டை பத்தி இப்ப நம்மள்ட்டே கூட நேர்காணல் கேட்பாங்க வெவ்வேறு தலைப்புகள்ல. இல்லைங்க, இந்த தலைப்பு வந்து எனக்கு தொடர்பு இல்லாதது, எனக்கு அதுல எக்ஸ்பெர்டீஸ் கிடையாது, நான் அதுல பேசுறது இல்லை, நான் அதுல பேச முடியாதுன்னு நம்ம மறுப்போம்.
ஆமா.
இப்ப அப்படியான மறுப்பை தெரிவிச்சுட்டாதான் அமைதியா இருக்கணும். ஒருத்தனை திட்ட தெரியல அல்லது வந்து விமர்சிக்க தெரியலன்றதுக்காக போடா அவனே இவனே ஆச்சா பூச்சான்றது.
ஆமா, கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம்னு இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் போடுறாரு.
ஆமா,
அண்ணே சொல்ற மாதிரி கருத்தோட மோதா.
ஊருக்குள்ள சின்ன பசங்க பேசுறாங்கன்னா அவனுக்கு கருத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவன் வந்து கெட்ட வார்த்தையில பேசுறான் அப்படின்னா அது வேற ரகம். அவ ரகத்துலதான் நானும் இருப்பேன் அப்படின்னா இது அரசியல் கட்சியா? இதுக்கு ஒரு கொள்கை, இது ஒரு கொள்கையா? கெட்ட வார்த்தையில பேசுறது ஒரு கொள்கையா?
இப்ப யோசிச்சு பாருங்க, பிரச்சனை யாருக்கு? இதனால் பலவீனம் அடைய போறது யாரு? நீங்க தான், உங்களுடைய அமைப்பு தான்.
ஆமா.
உங்களுடைய கட்டுமானம் என்பதே ஆபாச வார்த்தைகளாலையும் அர்ச்சனைகளாலையும் ஒருத்தரை திட்டுவது, ஒரு தனிநபர் தாக்குதல் தான் செய்யறது அப்படின்னா உங்களை பூரா தேர்ந்தெடுத்தாலே இந்த 20 பேர் தான் வருவீங்க. அந்த 20 பேரையும் தூக்கி எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலுக்குள்ள வச்சுட்டா கட்சி எப்படி வேலை செய்யும்? கட்சிக்குன்னு யாரு வருவா? இந்த குரூப்புக்குள்ள போனோம்னா நாளைக்கு ஜெயில தூக்கி வச்சிருவாங்க. ஏன்னா கட்சிக்குள்ள வந்து ஏதாவது அரசியல் வேலை பார்த்து நீங்க அரெஸ்ட் ஆனீங்கன்னா எதிர்காலம் இருக்கு. தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்திட்டு இப்ப இந்த பையன் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இவரை போய் நைட்டு அரெஸ்ட் பண்றாங்க போலீஸ். அடுத்த நாள் காலையில ஒரு பெயில கூட விடுறாங்கன்னு வைங்க, ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு கூட விடுறாங்க. அப்பா அம்மாட்ட போய் அடுத்த நாள் போன் கேட்டு உங்களுக்கு ஆதரவா உங்களுடைய வீடியோக்களை போர்வையை போத்திக்கிட்டு பார்க்கக்கூடிய நபரா கூட அவர் இருப்பாரு. அவர் அடுத்த நாள் போன் எடுக்கிறதுக்கு அவங்க வீட்டுல அலோவ் பண்ணுவாங்களா? அப்ப அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும், இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணணும்னு நினைச்சாருன்னா அவருக்கு தடையா இருக்கிறதே நீங்களா தானே மாறி போறீங்க.
இல்ல, அவன் ஏன் முதல்ல போரைக்குள்ள போய் ரகசியமா பாக்குறான்? ஏன்னா இப்படி அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிறத அப்படிதான் பார்க்க முடியும்.
அப்ப
போரையை போத்திக்கிட்டு அசிங்கமா தான் பார்க்க முடியும், வேற என்னத்தை பார்க்க முடியும்?
கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம்னு சாட்டை துரைமுருகன் சொல்றாரு. கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம்னு உங்க அண்ணனே சொல்லல, உங்க அண்ணன் என்ன உங்க அண்ணன் சொல்றாரு.
மஞ்சப்பொடி போட்டா
ஒரு புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், போயிட்டு நீங்க பேசிட்டு போங்க, என்னோட ஆத்தா அப்பனை பேசிட்டு போங்கன்னு இதே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman தான் சொன்னாரு. இப்ப அதே அவங்க திமுக தரப்பு, அதே போல எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள்
அதாவது நான் கேவலமானவன், நீயும் என்னை போலவே கேவலமானவனாயிரு.
அப்படி எப்படி பேச முடியும்? அவங்க எல்லாம் அரசியல் கட்சி நடத்துறாங்க, எம்எல்ஏக்களை ஜெயிச்சு வச்சிருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் வச்சிருக்கிறாங்க, கட்சி கட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க, ஜெயிப்பாங்க. தேர்தல் நிக்கிற வெறுங்கரண்டி கிடையாது. அவங்க கரண்டியில என்ன இருக்கு, குழம்பு இருக்கு. அவங்க ஆட்டும் போது பார்த்து தான் ஆட்டுவாங்க. உங்களை மாதிரி வெறுங்கரண்டியில முளம் போடுறவங்க எப்படி வேணாலும் உருட்டலாம், மிரட்டலாம், நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. அப்ப சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்தா சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருங்கள். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் வந்து வெளியில மைக்ல பேசினாருன்ன உடனே இது வந்து என்னைய இப்ப கைது பண்ணி பாப்பியா நீ, நான் பாடுறேன் இந்த பாட்டுன்னு நீங்க பாடுனீங்கல்ல. இப்ப அந்த கரிகாலன்கிற ஐடி பையன் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு, நீங்க வந்து என்னைய கைது பண்ணி பாருன்னு அதை எடுத்து படிப்பீங்களா?
தம்பி கரிகாலன்.
படிங்க, இது அதிகார திம்பு தானே, சர்வாதிகாரம் தானே, எடுத்து படிங்க, உள்ள போயிருவீங்கல்ல, முட்டிக்கு முட்டி தட்டுவாங்கன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் இந்த பேச்சு பேசணும்?
இல்ல இல்ல, அவரு வேணும்னே படிப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
தொடர் ஆஹா, படிக்க முடியாது இந்திரா, இது ரொம்ப மோசமான அருவருப்பான வார்த்தைகள்.
இல்ல அவர் வந்து இப்ப ஒருத்தன் வந்து போலீஸ் வந்து வண்டி நிப்பாட்டுன்னு சொல்றாங்க, வண்டியை நிப்பாட்டணும். நிப்பாட்ட ஹெல்மெட்டு போடல, ஒன்றும் போடல, ட்ரிபிள்ஸ் போடணும்னா போலீஸ் நிப்பாட்டும், நிப்பாட்டி பையனை கட்டிட்டு போகணும். நிப்பாட்ட மாட்டாம போன அப்படின்னா சேசிங் பண்ணி கைது தான் பண்ணுவாங்க.
ஆமா
அப்ப நீ தெரிஞ்சும் அதை பண்ற அப்படின்னா உன் நோக்கமே ஜெயிலுக்குள்ள போய் உட்கார்ந்து அரசியல் பேசுறதுதானான்ற கேள்வி இருக்குல்ல.
ஆமா, அதன் மூலமா ஏதாவது ஒரு ஃபெமிலியாரிட்டி வரும், 4 பேரை நம்ம சொல்ற நிமித்திக்கிட்டு
கண்டென்டில் புகழடைவதை விட கம்பி எண்ணி புகழடையலாம்ன்றது ஒரு செயல் திட்டமா வச்சிருக்கிறார் அண்ணன்.
வெளியில வந்தோம்னா 4 அப்ளிகேஷன் ஃபார்ம் எக்ஸ்ட்ரா வித்துருவேன்டா.
அவ்வளவுதான்.
அப்படி ஒரு பாலிடிக்ஸுக்காக நீங்க விரும்புனீங்கன்னா பலி கொடுக்க போறது யார அப்படிங்கிறது தான் பிரச்சனை. நீங்க வெளியில வந்துருவீங்க, ஏன்னா எதிர்காலம் குறித்தான பயம் உங்களுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா நீங்க வெல் செட்டில்டு. ஆனா உங்களை நம்பி இருக்கக்கூடிய, உங்களுக்காக வாக்கு சேகரிக்கக்கூடிய தொண்டர்கள், தம்பிகள் யாருமே எந்த எம்எல்ஏவும் ஜெயிக்க போறது இல்லை, எந்த பொறுப்பாளர்களும் வரப்போறது இல்லை. அது தெரிஞ்சும் அவங்க வேலை பார்க்கறாங்க அல்லது தெரியாம வேலை பார்க்கறாங்க. ஏன்னா அதிகாரம் அவங்களுக்கு வரவே போறதில்லை. ஏன்னா நீங்க அதிகாரம் வருவதற்காக வேலை பார்ப்பதில்லை, அதிகாரத்தில் இருப்பவர்களிடமிருந்து ஏதாவது வருமான வேலை பார்க்கக்கூடியவர். இந்த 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 நிலைமை புரியாத பசங்களை நீங்க காவு கொடுத்தீங்கன்னா அவன் பூரா பாவம், எங்க போய் நிப்பான்? அப்ப அவனுடைய நலனிலிருந்து யோசிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அந்த தலைமை அதை செய்யுமான்னு கேட்டா செய்யவே போறதில்லை. ஏன்னா அது கடந்த கால வரலாறே அவங்களுக்கு அப்படித்தான். இப்ப இவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா, இந்த 22 பேர் மீது நடவடிக்கை எடுத்தா அது சர்வாதிகாரம், அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க மோசமான அவதூறுகளை தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் பேசுவதற்கு அருவருப்பையும் அசிங்கத்தையும் மட்டுமே பிரகடனப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய விதிகளின்படி கொடுக்கக்கூடிய தண்டனை. இவங்க மீது வேறு மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தா அது கண்டனத்துக்குரியது, அதை நம்ம மறுக்கல,
இல்ல இன்னைக்கு கன்னியாகுமரியில திமுகவுடைய லோக்கல் நிர்வாகி ஒருத்தர் மீது வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதிகார துஷ்பிரயோகமா?
கிடையாது.
வழக்கை திருப்பி வாங்கிடலாமா?
யார் மீது யார் தப்போ அவங்க மீது நடவடிக்கை அப்படிங்கிறத வந்து சரியா தான் பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் திருந்தி வரணும், அவர்கள் மீது சட்டப்படியாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற இடத்துல நின்று அறிவுரையை உங்களுடைய அடுத்த கட்ட தம்பிகளுக்கு வழங்குனீங்கன்னா இது மாதிரியான கைது நடவடிக்கைகளிலிருந்து தப்பிக்கலாம். அல்லது
இல்ல இவங்கெல்லாம் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு தான் அனுப்புவாங்க இல்லையா?
இல்லைங்க, நல்லா வளர்ந்து பெரிய பசங்களா இருக்கிறவங்களே இப்படி ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறாங்க. சின்ன பசங்கன்னா கூட பரவாயில்ல, கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணிட்டு போலாம். 30-35 வயசு ஆகுது அந்த பசங்களுக்கு, அவங்களும் இப்படியே இருக்கிறாங்கன்றது வந்து ரொம்ப வேதனையா இருக்குது.
இல்ல 60 வயசுல அவர் இப்படி இருக்கும்போது நான் 30 வயசுல நான் இப்படி இருக்கக்கூடாதான்னு தானே அவங்க
அது சார் அந்த துடுக்கான இளைஞர்களை இப்ப காவு கொடுத்துட்டு இப்ப அவங்களுக்காக வந்து நின்று போலீஸுக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு போலீஸ்கிட்ட தான் நான் சண்டை போட போறேன் அப்படின்னா, இப்ப வருண்குமார் IPS மீது தனிப்பட்ட முறையில் தாக்குதல் அப்படின்றது வந்து பேசு பொருளாகுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒட்டுமொத்த காவல்துறையே நிறுவனம் அப்படிங்கிறது உங்க மேல அடக்குமுறை செஞ்சுச்சுன்னா அதை விமர்சிக்கலாம். என்னங்க காவல்துறை சேர்ந்து ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இப்படி பண்றாங்கன்னு. நீங்க தொடுத்தது தனிநபர் தாக்குதல். வருண்குமார் என்கிற தனி நபரை, அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, அவரை வந்து தனிப்பட்ட முறையில மாரல் யூஸ் பண்றீங்க. அவருடைய பர்சனல் டீடைல்ஸை எடுத்து போட்டு உங்க தம்பிகள் அடிக்கிறாங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் செய்வாரு.
அவருடைய மனைவியின் புகைப்படத்தை எடுத்து போடுவது.
போடுறது
அருண்குமார் IPS உடைய மனைவி வந்திதா பாண்டே அவங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல கோயில் தகராறு வந்த போது கவிதாராம் அவர்கள் வந்து அந்த மக்களை கோயிலுக்குள், பட்டியல் சமூக மக்கள், ஆமா, அவங்க வந்து புதுக்கோட்டை கலெக்டரா இருந்த போது அந்த மக்களை கோயிலுக்குள் அழைத்து சென்று வழிபாடு செய்ய முற்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும் இல்லையா?
IAS Kavitha Ramu. ஆமா.
அப்போ கூட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணது யாரு அப்படின்னா வந்திதா பாண்டே IPS தான். அவங்க தான் அந்த இடத்துல நின்று இருக்கிறாங்க. இப்ப இவங்களை பார்த்து தான் இவர் என்ன சொல்றாருன்னா, இன்னென்ன சாதிகளுக்கெல்லாம் இவங்க எதிரானவங்க அப்படின்றாரு. இவங்க சிவகங்கையில மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த போது ஒரு சிறுமி காவல்துறையினரால பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்குது. அதற்கு எதிராக காவல்துறையினர் மீது அந்த பொண்ணு வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. எஸ்பியா தானே போய் அந்த வாக்குமூலத்தை பதிவு செய்து அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக டைரக்டா கோர்ட்ல போய் அந்த வாக்குமூலத்தை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கையை வந்து துரிதப்படுத்தும் வேலை, அதற்காகவே அவர் வந்து ஓரங்கட்டப்பட்டு அடுத்தடுத்து மாறுதல்கள் எல்லாம் நடைபெற்றது. இப்ப இதுதான் அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட். அந்த ஃபேமிலியை தான் இவங்க வந்து பழைய தனிப்பட்ட வாழ்க்கை வரலாறை எடுத்துட்டு வந்து அவதூறு பரப்புறது அப்படின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கட்சி நடத்தினா கட்சியா அரசியல் ரீதியான விமர்சனங்கள் எதிர்விளைவுகள் வரும். நம்ம நடத்துறது கட்சியான்னு முதல்ல naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman உட்கார்ந்து யோசிக்கணும்.
அது தெரியல.
இவ்வளவு பிரச்சனைகள் எப்படி தொடர்ச்சியா ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும்? ஏன்னா மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேசுறது இல்லை, மக்களோடு நின்று களத்துல நின்று பிரச்சாரங்கள், அதன் மூலமாக அரசியல் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்றது இல்லை. அதை நோக்கி நகர்ந்தா விவாதங்களும் எதிர்த்தரப்புகளிடமிருந்து வரக்கூடிய தாக்குதல்களும் அப்படி வரும். ஓகே, இந்த இதுக்கு வந்து நின்னாரு, இந்த போராட்டத்தில் வந்து நின்னாரு, இதுக்காக மட்டுமே அவரை பத்தி ஆர்கியூ பண்ணலாம், இந்த மது ஒழிப்பு போராட்டத்தில் மேலே ஏறி நின்று பேசும்போது இந்த வார்த்தைகளை பேசி இருந்தார், மது ஒழிப்பு குறித்து இவர் தவறான டேட்டாவை கொடுத்து விட்டார் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல டிபேட்ல உட்காந்து டேட்டா டைகர் இந்திரகுமார் கூட பேசியிருப்பாரு. அப்படி எதுவுமே இல்லாம மது ஒழிப்பு மேடைன்னு போட்டுட்டு அங்கேயே மதுவை போட்டு வந்து பேசுறது, அங்கேயே ஆபீஸ்ல உட்காந்து பசங்களுக்குள்ள உட்காந்து பேசுறேன், நான் பர்சனலா தான் பேசுறேன்ட்டு கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து ஆபாசமா பேசுறது,
ஆமா, பல மேடைகள்ல எதுக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறோம்னே தெரியாம வந்து வருண்குமார் IPS கண்டிச்சுட்டு போறது.
போராட்டம் நடத்துறது, இது இது இந்த மாதிரியான தனிநபர் தாக்குதல்களை தொடுக்கும் போது தனிநபர் கம்ப்ளைண்ட் தான் திருப்பி நடக்கும்.
ஆமா,
இதுக்கு வந்து பொலிட்டிக்கல் காரணத்தை சொல்லவே முடியாது. அந்த நெருக்கடியில கொண்டு போய் நீங்களே தள்ளிக்கிட்டு நீங்க சண்டை போட வேண்டியது. யாருக்காக அரசியல் கட்சி தொடங்குனீங்க? திமுகவை எதிர்க்கிறதுக்கு தான் அரசியல் கட்சி தொடங்கினேன்னா நியாயமா நீங்க அந்த தரப்புலாவது நின்றா பரவாயில்ல, நீங்க அப்படியே நிக்க மாட்டேங்கிறீங்க. போயும் போயும் ஒரு காவல்துறை அதிகாரி அவர்கிட்ட போய் பர்சனல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு ஏதோ ஒரு அந்த அந்த பகுதியில ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தீங்க, காவல்துறை உங்க மீது இரும்பு கரம் கொண்டு ஒரு நடவடிக்கை எடுத்துருச்சு, அதனால நான் அவரை கண்டித்து போராட்டம் நடத்துறீங்கன்னு சொன்னா பரவாயில்ல.
ஆமா,
நீங்க எதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், எதுக்கு இது போகணும்? அவர் தனிப்பட்டமா அவருடைய பர்சனல் லைஃப் உங்களுக்கு எதுக்கு?
இல்ல அவரு இந்த கேஸ இப்படி தப்பா டீல் பண்ணியிருக்கிறாரு, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில இந்த கேஸ நடத்தினாரு, அல்லது மக்களுக்கு நீதியை மறுக்கும் வகையில இந்த கேஸை திசை திருப்பினாரு, அப்படி எதையாவது முன்வைக்க அதை நம்ம டிபேட் பண்ணலாம், பேசலாம்.
அவர் குடும்ப குழந்தை குட்டியோட இருக்கிறது உங்களுக்கு எதுக்கு?
இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இப்ப சமீபத்துல இப்ப ஜெயில இருக்கிறாங்க இவங்க வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த ஒரு சிலர் மீது புகாரை வச்சாங்க. அந்த புகார்ல வந்து முகாந்திரம் இருப்பதாக கூட கிளைம் பண்ணாங்க. நம்ம தேவாசீர்வாதம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் மீது வந்து புகார்லாம் சொன்னாங்க. இப்ப அதுல மறுக்கிறோம், நீ வந்து அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்களா அதை மறுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த குற்றச்சாட்டின் உள்நோக்கத்துக்கு போறோம். ஆனா நீங்களே உள்நோக்கத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு புகாரை தனிப்பட்ட முறையில பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுல பொதுவெளியில உங்களுக்கு நீதி எட்டு பேசுறதுக்கு யார் வருவா?
இல்ல, இப்போ நீங்க வச்ச குற்றச்சாட்டு வந்து அபத்தம்ன்றது ஊருக்கே தெரியும், அது வரும்னு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒட்டுமொத்த ஊருக்கே தெரியுது.
ஆமா,
ஏன்னு தெரியுதுன்னா நீங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு எவிடன்ஸ்னு எதுவுமே கிடையாது. இந்த எதுக்கெடுத்தாலும் சாதியை வச்சு பேசக்கூடிய சிலர் இருப்பாங்கல்ல, அந்த கும்பல் பேச்சை கேட்டுக்கிட்டு இவர் இந்த சாதி அதனால இதை வச்சு ஒண்ணு லேப் டெஸ்ட்ல ஒண்ணு பண்ணிட்டு அதை வச்சு நம்ம ஒண்ணு பண்ணலாம்.
அவங்க கூட அரசு அதிகாரிகளை பத்தி பேசும்போது இந்த சாதியை வச்சு பேச மாட்டாங்க, அரசியல் தலைவர்கள் தான் அதை பேசுவாங்க.
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கிட்டு பாதியை மென்னுட்டு பாதியை முழுங்கிட்டு தின்னதையே கக்கிட்டு கக்குனதையே திங்கிற மாதிரி எதையோ ஒண்ணு பேசி வைக்கிறீங்க. அது தேவையில்லாத சங்கடங்கள் கொடுக்குது. காவல்துறை ஆதரிக்க வேண்டிய தேவை யாருக்குமே இருந்ததில்லை. ஏன்னா
சொல்ல போனா காவல்துறை வந்து அதிகாரத்தை எப்போதெல்லாம் கையில் எடுக்க துடிக்கிறதோ அப்போதெல்லாம் நாம் கண்டிச்சிருக்கிறோம்.
ஆமா,
அது வந்து இப்போ கடைசியா வந்து அருண் வந்து சென்னையில நியமிக்கப்பட்ட போது ரவுடிகள் மொழியிலேயே பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு காவல்துறை வந்து ஒரு ரோந்து பணியில வந்து கொல்லப்பட்ட போது, காவல்துறையினர் கொல்லப்பட்ட போது இவர் பேசினாரு, இந்த ஆட்சி வந்த உடனே பேசினாரு. நம்ம ஹென்றி திவேனை வச்சு விமர்சனம் பண்ணாரு, இவரு பேசினாரு, சைலேந்திர பாபு பேசினாரு.
ஹென்றி திபேன்.
சைலேந்திர பாபு என்ன சொன்னாருன்னா, லோடடு கன்னோட ரோந்துக்கு போங்க அப்படின்னாரு.
ஆமா, துப்பாக்கிகளை பாதுகாப்பாக கையில வச்சுக்கோங்க.
ராமநாதபுரத்துல பாதுகாப்பா கையில லோட் பண்ணிட்டு போங்கன்றாரு. லோட் பண்ணோம்னா ட்ரிகர் பண்ணோம்னா வெடிச்சிரும், அப்ப லோட் பண்ணிட்டு போன்னு சொல்றது எவ்வளவு அபத்தமானதை நம்ம கண்டிச்சிருக்கிறோம். ராமநாதபுரத்துல வந்து காவல் நிலையத்துல வைத்து மாணவர்கள் தாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சம்பவம் வந்த போது பேரலை அதை கண்டித்திருக்கிறது. மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி திவேனை வைத்து நம்ம எவ்வளவு நேர்காணல் நடத்தி இருக்கிறோம் இந்த ஒவ்வொரு விவகாரத்திலையும்.
ஆமா,
கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் மரணமடைந்தாலும் சரி, மற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் வன்கொடுமை நடந்தாலும் சரி, அதை எதிர்த்து நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ காவல்துறை ஆதரிக்கிறதுன்றது நம்முடைய நோக்கம் கிடையாது.
இன்னொன்னு varun kumar ips காவல்துறை அப்படின்றதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்கல, தனிப்பட்ட முறையிலே அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆனா
அதோடு சேர்த்து அவர் என்ன காரணம் முன்வைக்கிறாருன்னா, நீங்க சொன்ன அலிகேஷன் காவல்துறை அதிகாரியாக அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய எனக்கு என்னுடைய பணியை செய்ய விடாமல் தடுக்கிறதுங்கிற பர்சனல் கன்சர்னையும் அதுல வைக்கிறாரு. அதுல ஒரு சமூக கன்சர்னும் உள்ள வருது. அதன் அடிப்படையில் தான் இந்த கேள்வி விவாதத்துக்கு மாறுகிறது. நீங்க அவரை பத்தி இன்னொன்னு பேச போறது இல்லைன்னா அது ஒரு விவாத பொருளாவே வரப்போறது இல்லை.
ஆமா.
நீங்க எங்க இருக்கீங்க, அவர் எங்க இருக்கிறாரு, உங்களுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? ஆனா தேவையில்லாம அவரை சீண்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதன் அடிப்படையில ஒண்ணு செய்யறீங்க. இப்போ ஒரு புகார் கொடுத்திருக்கிறாரு, அந்த புகாரில் உண்மைத்தன்மை இல்லைன்னா அது என்னைக்குமே நிக்க போறது இல்லை. சொன்னவங்க எல்லாரும் ஐடியாவும் எடுத்து பார்த்தா மிக மோசமா இருக்கு. அது எல்லாமே தரவுகளோடு இருக்கு. நம்ம எடிட்டர் அது எல்லாத்தையும் போடுவாரு. ஆனா நான் அது ஆபாச வார்த்தைகள் இருக்கிறதெல்லாம் பிளர் பண்ண சொல்லியிருக்கிறேன். எஃப்ஐஆர்ல தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அந்த எஃப்ஐஆர் காப்பியும் எடிட்டர் இப்போ ஸ்கிரீன் பண்ணுவாரு. அதுல இவ்வளவும் தெளிவா இருக்கும்போது நீங்க குறைந்தபட்சம் என்ன பண்ணணும்னா நாகரிகம் கருதி நடவடிக்கை கட்சி தலைமை அறிவிக்கணும். இப்படியெல்லாம் சமூக ஊடகங்களில் நம்முடைய கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக பேசி இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் கட்சியை விட்டு நீக்குகிறேன்னு நீங்க பார்த்ததே இல்லை. துரைமுருகன் கட்சி நடவடிக்கைன்னு சொல்லி முக்கிய அறிவிப்புன்னு முரசொலியில கட்ட வராது, பத்திரிகையாளர் சந்திப்பு வராது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் அறிக்கை கொடுக்க மாட்டாரு. அந்த பக்கம் கட்சியே இல்லாம இருக்கக்கூடிய சசிகலா, டிடிவி தினகரன் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிறவர் ஒழுங்கு நடவடிக்கைன்னு அவர் எடுத்து வெளியேற்ற மாட்டாங்க. ஏன் ஆனானப்பட்ட பிஜேபி அக்யூஸ்டுகள் தான் மொத்தமாவே இருந்தா கூட அந்த கட்சியில குற்றவாளின்னு ஐடென்டிஃபை பண்ணி தீர்ப்பு வருதுன்னா டக்குன்னு ஒழுங்கு நடவடிக்கைன்னு அண்ணாமலை கையெழுத்து போட்டு வந்தது இல்லை. அப்படி ஏதாவது ஒண்ணு ஒழுங்கு நடவடிக்கைன்னு இந்த 22 பேர் ட்வீட் போட்டிருக்கிறீங்களே உங்களை உட்பட, நீங்க யாராச்சும் இதுக்காக நாங்க ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம் யாரையாவது நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா?
இல்ல, அப்படி ஏற்கனவே எடுத்த நபர் தானே சாட்டை துரைமுருகன்ற நபர். எத்தனை தடவை வெளியேற்றி எத்தனை தடவை திருப்பி சேர்த்து இப்ப பார்த்தா அவர் தான் கோப்பாத்து.
எல்லாருக்கும் துளிர் விட்டு போயிடும்.
ஆமா,
நம்ம அண்ணன் இப்படிதாங்க பண்ணுவாரு, நம்ம அப்படியே
ஊரை சமாளிக்கிற நீக்குவாரு, கொஞ்ச நாள்ல சேர்த்துக்கிடுவாரு.
சேர்த்துக்குவாரு அப்படிங்கிற துள். அப்போ உங்களை வந்து அப்படி அவங்க டீல் பண்ணவே இல்லை கட்சியில இருக்கிறவங்க.
இல்ல, இவங்க மோடஸ் ஆப்பராண்டியே எப்படி இருக்குன்னா, ஒரு லோக்கல் ரவுடி பண்ற வேலை மாதிரியே இருக்கு. என்ன பண்ணுவான்னா, லோக்கல் ரவுடி ஒரு வீட்டுக்கு போய் இந்த ஏரியால உனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்னா இவ்வளவு காசு கொடுன்னு கேட்பான்.
அதான்
அவங்க மறுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த வீட்டு முன்னாடி சேரை போட்டு உட்கார்றது, வெளியே நின்று வாசல்ல 4 பேரை ஒண்ணு கடிக்க விடுறது, வெளியே நின்று அவங்கள வீட்டை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறது, அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறது, எப்படியாவது காசை வாங்கணும், இவ்வளவுதான் அவனோட நோக்கம். இந்த இதுல கூட வரும், ரஜினி முருகன் படத்துல ஏழரை முக்கன்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் இந்த வேலையை தான் பண்ணும். இப்ப இவங்களும் இந்த வேலையை தான் பாக்குறாங்க. வருண்குமாரை நோக்கம் வச்சுக்கிட்டு, டேய் இவன் எங்கெல்லாம் போறானோ ஆள் போடுறான், இவனை வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணிடலாம்டான்னு சொல்லிட்டு அவரை போய் வம்பிழுத்துக்கிட்டு அவர் பொண்டாட்டி பிள்ளை வம்பிழுத்து, என்ன அரசியல் இது?
அவரை போய் இது அரசியலே கிடையாது.
கிடையாது.
இதனாலதான் கட்சி இப்படியே இருக்கு. அதனால அதை கன்சிடர் பண்ணுங்க.
ஆமா.
நாம் தமிழருக்கு ஆதரவாக இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, இது அதிகாரத்திமிரு, இது வந்து சர்வாதிகாரத்தின் உச்சம் அப்படின்னு சொல்றதுக்கு இதுல எதுவுமே கிடையாது. அப்படி ஒண்ணு இருந்தா முதலில் வந்து காவல்துறையின் அடக்குமுறையை எதிர்த்து கண்டிக்கிறது நாமளா தான் இருப்போம். இதுல விசாரிக்கும் போதும் எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய ஐடிகளை இருந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும் போதும் அது மிக ஆபாசமாக அருவருக்க தகுந்ததாக இருந்தது. எந்த ஒரு தனிநபரும் தங்கள் குறித்து யாரோனும் ஒருவர் இவ்வளவு அவதூறாக புகார் பேசியிருக்கிறாருன்னு தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தா காவல்துறை நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் காவல்துறையை நோக்கி கேள்வி கேட்கணும். என்னங்க நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. இதை திமுக திமுக தரப்பில் பேசியவர்களுக்கும் செய்திருக்கிறது, அதிமுக தரப்பில் பேசியவர்களுக்கும் செய்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்கள் தொடர்ச்சியாக இதை பேசுகிறார்கள் என்பதால் இப்போது இருக்கக்கூடிய திமுக அரசு இந்த நடவடிக்கை செய்திருக்கிறது. இதுக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறதுக்கு உண்டான ரோலே இதுல கிடையாது.
ஆமா, இப்ப இதுல காவல்துறையை கண்டிக்க வேண்டிய இடம் என்னன்னா, A1 A2 A3 எப்ப அரெஸ்ட் பண்ண போறீங்க? அதை நோக்கி தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டி இருக்கீங்க.
ஆமா, ஏன்னா அவங்களே சொல்றாங்க, இப்போ அண்ணன் இடும்பவனமும் அண்ணன் சாட்டத்துறை முருகனும் அண்ணன் seeman அவர்களும் எங்களுக்கு துடுக்கு கொடுக்குறாங்க, அதனாலதான் நாங்க பேசுறோம்னு சொன்னாங்கன்னா அதை முகாந்திரமா வச்சு அவங்களே தூக்கி உள்ள வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு.
சொல்லிதான் பேசணும்ன்றாங்க. இல்லைங்க, இப்ப தேடி பார்த்தா நேஷனல் லெவல்ல நியூஸ் போய்கிட்டு இருக்கு. Tamil Nadu IPS officer receives death threat from teens அப்படின்னு.
இது எவ்வளவு பெரிய
இதையெல்லாம் யார் தூண்டி விடுவது? இங்கிருந்து தான் தூண்டப்படுது. அப்ப நீங்க வந்து யூபிஎஸ்சியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இதனால நல்ல பேராவது போய் சேருமா, நல்ல இமேஜ் போய் சேருமா, இது ஒரு பொலிட்டிக்கல் வேல்யூவாவது உங்களுக்கு வருமான்னு கேட்டா வராதுங்க. உங்க கட்சியில சேரணும்னு நினைக்கக்கூடிய பசங்களுக்கு அவங்க குடும்பமே முட்டுக்கட்டை போட்டுரும். எப்பா அங்க போய் குளமிரட்டல் விட போறியா நீ, அங்க போய் ட்விட்டர்ல உட்காந்து அடுத்தவன அசிங்கமா பேச போறியா நீ, அது ஒரு ஆபாச கிடங்கு, அதுல போய் நீ என்னடா அவன போற அப்படின்னு அப்பா அம்மா சொல்லி அட்வைஸ் பண்ணி இறங்கி வர வேண்டிய நிலைமையை உருவாக்கும். எப்பேற்பட்ட நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க, இந்த திராவிடத்தை வந்து நம்மளை ஒண்ணும் இல்லாம போயிருச்சு, இந்த தமிழ் தேசியத்தை நாம கட்டமைக்க போறோம், ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தை நாம பேச போறோம், ஒட்டுமொத்த இந்தியாவே நம்ம பட்டாலியன்ஸை இறக்கி விட்டு இலங்கையை லெப்ட் கையில தூக்கிட்டு வர போறோம், இவ்வளவு மாற்று அரசியல் இதெல்லாம் நம்புறதுக்கு இல்ல. ஆனா இவ்வளவும் சொல்லும் போது அப்பா அம்மா வந்து இந்த சதுரங்க வேட்டையில நட்டி சொல்லும் போது புல்லரிக்கிற மாதிரி இப்படி உட்கார்ந்து புள்ள சொன்னா கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்பா அம்மா திருப்பி சொல்றாங்க, பைத்தியக்கார பையா அப்படிலாம் இல்லடா, அவர் வந்து வடை சுட்டுக்கிட்டே இருக்கிறாரா, நீ போய் அங்க உட்காந்து இன்னமும் வடை சுடுறேன்னு போய் நிக்காதடா, அப்பாவே அதுல இருந்து மீண்டு வந்துட்டேன்டா, திருந்தி வாடான்னு சொல்லக்கூடிய நிலைமையை நோக்கி நகர்த்திட்டீங்க. அப்ப அவ்வளவுதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த்துங்கிற நிலைமை வந்துருச்சுங்கிறத உணர்ந்துக்குங்க.
ஆமா, நாளைக்கு வந்து நீங்க பொதுக்கூட்டம் போடுறீங்க அப்படின்னா காவல்துறை 4 கேள்வி கேட்கும். ஏன் கேட்கும்? நீங்க கூட்டம் போட்டு 4 சாதியை அவதூறா பேசுறது, ஒருத்தருக்கு சாதி முத்திரை குத்துறது, சாதி ரீதியான பதற்றத்தையும் வன்முறையையும் அவதூறு பிரச்சாரத்தையும் தூண்டும் வகையில பேசுறது. அப்போ உங்களுக்கு நீங்க கூட்டம் நடத்துறேன்னு கேட்டா 4 கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க.
ஆமா
அப்ப அதை என்ன அரசியல் பண்றது? கூட்டம் நடத்த விடாமல் கருத்துரிமை பறிப்பு, நீ என்ன பேச போற அப்படின்றத மேட்டர் ஆகுதுல்ல.
ஆமா, இப்ப எப்படி பிஜேபி RSS ஊர்வலத்துக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்கறது இல்ல, அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க, RSS ID கார்டை கொடுன்னு கேக்குறாங்க. ஏன் கேக்குறாங்க? நீ பாட்டுக்கு வருவே, ஏதாவது பத்த வச்சுட்டு போயிருவே, அப்புறம் திருப்பி நான் வந்து உன்ட்ட இழப்பீடு கேட்கணும்னா கூட உன் ஐடி கார்டு இருந்தா வந்து கேட்க முடியும். இல்லைங்க RSSல ஐடி கார்டே இல்லை, அப்ப அது RSS அமைப்பே கிடையாதுன்னு ஒரு ஓரமா உட்காந்துக்க, நீ அமைப்பு ஊர்வலமே நடத்தாதன்னு சொல்றாங்க.
ஆமா
நீதிமன்றத்துக்கு போய் அவங்களுக்கு ஃபேவரட்டான ஆட்கள் அது இதுன்னு ஆர்கியூ பண்ணி அவங்க கேஸை ஜெயிச்சுட்டு நாங்க வந்து ஊர்வலம் நடத்த வர்றோம், எங்களுக்கு பெர்மிஷன் இருக்குன்னு அவங்க வர்றாங்க.
ஆமா
நீங்களும் அதே மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு போனீங்கன்னா என்னன்ற தற்காப்பு நடவடிக்கைக்காக போலீஸ் அப்படித்தானே செய்யும், அரசு அது அப்படித்தானே முடிவெடுக்கும். நீங்க வாட்டுக்கு மேடையில ஏறுவீங்க, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை பார்த்து நீங்க வாட்டுக்கு சாத்தானின் பிள்ளைகள் நீங்க ஒரு பக்கம் மேடை ஏறி அந்த மேனே இந்த மேனேன்னு அந்த அதுவா இதுவான்னு நான் பேசுவேன் அப்படின்னு பேசுவீங்க. ஒரு காவல்துறை அதிகாரி அல்லது இன்னொரு சாதிக்காரங்களுக்கு இடையில வன்முறையை தூண்டுற மாதிரி இன்னைக்கு பேர் சொல்லாம சொன்ன மாதிரி நாளைக்கு அவர் சாதி பேரையே சொல்லி பேசுவீங்க.
இது தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்கும், அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரர்களுக்கு பதட்டத்தை உருவாக்கும், சின்னஞ்சிறுசுக்கு உட்கார்ந்துருக்காங்க அவங்க மனசுல தேவையில்லாத வன்மத்தை விதைக்கும். இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நிப்பாட்டும் போது அப்ப இது சர்வாதிகாரத்தின் உச்சம் அப்படின்னு திரும்பி வரக்கூடாது. அதுக்கான முகாந்திரமும் அதுல கிடையாது. ஏன்னா வினை விதைத்தவன் வினை அறுக்கிறான். நீங்கள் வந்து என்னத்தை விதைக்கிறீங்களோ அதுதான் இருக்கிறீங்க. நீங்க ஆபாசத்தையும் அவதூறையும் அசிங்கங்களையும் விதைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் இது சட்டப்படியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள். திருந்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. இன்னமும் வாக்கியா வரப்புல உட்காந்துக்கிட்டு குளத்து வேலை பார்த்துக்கிட்டு திருப்பி நின்று பக்கத்துல நிற்கிற ஆளுகள்கிட்ட பூரா பேசும்போது 10 கெட்ட வார்த்தை போட்டு பேசுற ஊர் நாட்டா மாதிரிலாம் பேசக்கூடாது. அது அந்த அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்க ஒரு பொறுப்பான அரசியல் கட்சி அங்கீகாரம்லாம் வாங்கியிருக்கிறேன்னு வந்து நிக்கிறீங்க, இருக்கணும்.
பொறுப்பான வாட்ஸ்அப் குரூப்பாவது இருக்கணும்.
இப்ப எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்லயே ஆபாச வார்த்தைகளை தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தா வாட்ஸ்அப்காரனே கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறுறேன்னு போட்டு போயிடுவான்.
ஆமா, இப்ப வந்திருக்கிற பிஎன்எஸ்எஸ்ல இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கலாம்னு வேற இருக்கு.
இருக்கு. அப்ப கொஞ்சம் கமுக்கமா இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு. என்ன செய்யறீங்கன்ற முடிவு உங்க கையில தான் இருக்கு.
ஆமா, அந்த குரூப் அட்மின் என்ன ஆகிறார், அடுத்து இந்த A1 A2 A3க்கு என்ன நடக்குதுன்றத ஆவலோடு காத்திருக்கிறது இந்த சமூகம். ஏன்னா இது ஒரு முன்னுதாரண வழக்காக இருக்க வேண்டும். அமைகிறதா பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நன்றி.